நபர்களுக்கு பிரயாணங்கள் இருக்கும் அலைச்சல் இருக்கும் சுப செலவுகள் இருக்கும் ஐயோ ஐயோப்பாவும் யாருக்காரு நாளா இருக்கப்படுது காமாட்சி மன மனசாக வணங்குங்க ராசியாங்கிறோம் ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி மிக மேன்மை எடுத்த காரியங்கள்ல நிறைய பிரச்சனைகள் இன்றைய நாளோட ஓஞ்சது கொரோனாவுடைய தாக்கம்லாம் எல்லாம் இன்றைய நாளோட க்ளோஸ் ஆயிடும் பயப்பட வேண்டியது இல்ல மறுபடியும் எப்போ வரணும்னா ஒரு ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகும் சோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் ஒரு விடிவு காலம்னு சொல்லலாம் ஒரு ப்ரெஷர் டென்ஷன்ல இருந்து வெளியே வரீங்க நல்லா இருக்கீங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் திருந ராசி அல்லது மிதன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்னைக்கிலிருந்து நீங்க தான் சூரியன் குரு புதன் ராஜ பதவிகள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பதவிகள் பினான்சியல் பதவிகள் அக்கௌண்ட்ல பெரிய பேஸ்மெண்ட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதாரணமா நடக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது அடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி மனோதளமும் இருக்கும் ராஜேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசி ஆனால் அஞ்சலம் கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன தைரியம் நல்லா இருக்கும் மன வலிமை நல்லா இருக்கும் சந்திர பலம் சூப்பரா இருக்கு அதனால எந்த விஷயத்தையுமே அவங்கனால ஈஸியா எடுத்து செயல்படுத்தக்கூடிய செயல்திறன் நல்லா இருக்கும் அமேசியா இருக்கக்கூடிய நாள் எங்க பெரிய அளவுக்கு வெற்றியை காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு அஞ்சனேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்கள் ஆசையான சிம்ம ராசி அது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனமாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம் ஆறாம் இடத்துல சந்திரன் உட்கார்றது பிரச்சனை கிடையாது செவ்வாய்க்கியத்துடைய பார்வையில் பார்வையில இருக்கிறதுனால எதிர்ப்புகள் தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு எதிராக இருக்கிற மாதிரி இருக்கு என்னதான் சொன்னாலும் நமக்கு சில விஷயங்கள் நெகட்டிவா இருக்குங்கிறது தான் உண்மை அதனால நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது ஆனா பணம் காசுக்கு பிரச்சனை கிடையாது எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி பன்னிரெண்டாம் நல்லா இருக்கிறதுனால நல்லா தூங்குவீங்க அழைச்சிருந்தாலும் பாசிட்டிவா இருக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தேக்கும் அருணா வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ஆசையான கண்ணிராசி கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் தைரியம் தன்னம்பிக்கை காதல் கை கூடுவது பெண் குழந்தை பிறப்பது ஜாலியா படம் பார்க்கறது ஃபேமிலி சந்தோஷமா இருக்கிறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும்னு சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான பிளான் பண்ண எல்லா காரியங்களும் வெற்றி பெறும் எந்த ஒரு பிரயாணமாக இருந்தாலும் சரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நமக்கு சாதகமாக நடக்கும் ஏன்னா டீச்சர்ஸ் இருக்கீங்களோ பேங்கர்ஸ் இருக்கீங்களா இவங்களுக்கு எல்லாம் பெரிய அளவுக்கு ஏற்றம் இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கும் ஏற்றத்தை கொடுக்கும் அதனால பெரிய ஏற்றம் நிறைய நல்ல விஷயங்கள் பொருளாதாரத்துல முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் பத்மாவதி தாயார் வழிபார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆண்டம் மஞ்சண்டன் விரச்சிக ராசி அல்லது ருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும் புரிதல் கொஞ்சம் அதிகமா இருக்கும் வெட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை சற்று அதிகமா இருக்கும் எல்லாமே நமக்கு ஏற்பவாறு நம்மை சார்ந்தவாறு நடக்கக்கூடிய அற்புதமான நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியா நிலம் மஞ்சள் தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு பண வரவுகள் தாராளமா இருக்கும் மிகமையான பேச்சு சொல்வாக்கு செல்வாக்கு குடும்பத்துல அந்நியம் எல்லாம் இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபார் நேற்றத்தை கொடுப்பார் ராசியாந்திரம் மஞ்சள் நேரம் மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள் சந்தோஷங்கள் கணவன் மனைவி இணக்கம் நல்ல ஒரு அந்நோன்னியம் பத்து ரூபாய் நமக்கு சப்போர்ட் பண்றதுங்கிற மாதிரி எல்லாமே நமக்கு சார்ந்த மாதிரி நடக்கும் அமோகமான நாளாக இருக்கப்படுத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாந்திரம் ஆந்திரம் கும்பராசி அந்த கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மாற்றம் தொழில் மாற்றம் வேலை மாற்றம் பிரயாணம் திடீர் பண வரவுகள் விளையாட்கள் மூலியமா இருக்கக்கூடிய தொந்தரவுகள் நிபர்த்தி ஆகிறது உடம்பு ஃபிட் ஆகிறது வயிறு பிரச்சனை சால்வ் ஆகிறதுங்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தாலும் பொதுவாகவே ஒரு டென்ஷன் இருந்துட்டேதான் இருக்கும் இதை மட்டும் பாத்துங்க மத்தபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சேது மாதவ சுவாமி வழிபாடு எச்சத்தை கொடுப்பார் ராசியான மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்க எந்த விஷயத்த ரொம்ப கேர் பண்ணி பாக்குறீங்களோ அதுதான் செய்யும் எந்த விஷயத்த நீங்க ரொம்ப செட் ஆகணும் நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதுதான் பெரிய அளவுக்கு கொடுக்கும் எந்த விஷயத்தையுமே அவங்களால பொறுமையா எடுத்து செயல்படுத்த முடியும் நிறைய நடக்கூட அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் நிறம் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி